அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதிலிருந்து இன்னும் களத்துக்கு வரல அப்படின்ற மாதிரி விமர்சனம் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டுட்டே இருக்கு. இந்த நிலையில சென்னையில் வந்து வெள்ள பாதிப்புள்ளான tpchtriam மக்களை வந்து அவங்க panayur இல்லத்துக்கே கூப்பிட்டு 300 குடும்பங்களுக்கு மேலே வந்து நிதியுதவி கொடுத்துருக்காரு. அது இன்னும் பொலிட்டிக்கலாக விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கு. நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க இந்த ஒரு விஜயோட செயலை?
பேரிடர் அப்படின்னு ஒரு காலகட்டம், அல்லது ஏதோ ஒரு தீ விபத்து, அல்லது ஏதோ ஒரு நீங்கள் ஏதோ ஒரு துன்பத்தில் இருக்காங்க மக்கள், ஏதோ ஒரு பகுதி வந்து மழை வெள்ளத்தில் சிக்கியிருக்கு, அல்லது நில பூகம்பம் அந்த மாதிரி ஏதோ சிக்கியிருக்கு. எதுவாக இருந்தாலும் சம்பவ இடத்துக்கு போய் அந்த மக்களை பார்க்கிற அந்த நிகழ்வு இருக்குல்ல, அதுதான் அரசியல். இது வரைக்கும் நம்ம பார்க்கிற அரசியல் அப்படி தான். இல்லை இல்லை, நான் சம்பவ இடத்துக்கு போனால் நெரிசல் ஏற்படும், தள்ளுமுள்ளு ஏற்படும், என்னால் ஒரு மக்களுக்கு துன்பம் ஏற்படும், அதனால் வந்து நான் மக்களை வந்து என்னிடத்துக்கு வரவழைத்து நான் வந்து நிவாரணம் கொடுப்பேன் அப்படின்றது ஒரு புதிய அரசியல். எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அரசியலை எந்த தலைவனும் முன்னெடுத்ததில்லை. அதாவது வசதி வாய்ப்புகள், எந்தவித போக்குவரத்து வசதி இல்லாதது, அப்புறம் ஒரு நீங்கள் வந்து திருநெல்வேலி தூத்துக்குடியில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, அங்கிருந்து வண்டி போட்டு இங்கே கூட்டு வந்து கொடுப்பீங்களா?
இல்லை, அது சென்னையாக இருக்கிறனால பக்கத்தில் இருக்கிறனால கூப்பிட்டுருக்காங்க.
அதான் சொல்கிறேன், இது அரசியல் அல்ல அப்படின்றத நான் விளக்கம் சொல்கிறேன். எது அரசியல்னு பார்க்கணும்ல. நீங்கள் துன்பப்பட்ட இடத்திற்கு நீங்கள் வந்து தான் வந்து ஆறுதல் சொல்லணும், அங்கே தான் வந்து உங்கள் நிவாரணம் கொடுக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு 30 குடும்பத்தை கூப்பிட்டு நான் வீட்டில் வச்சு கொடுப்பேன், இது என்ன அரசியல்?
இல்லை சார், இப்போ அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் அப்படின்றது இப்போ மற்ற தலைவர்கள் மாதிரி vijay இல்லை, vijay ஏற்கனவே ஒரு ஸ்டாராக இருக்காருன்றப்ப அவர் களத்துக்கு போகிறாரு அப்படின்னா அவருக்கு தேவையான பாதுகாப்பு கொடுக்கறதாகட்டும், இல்லை அவரால் பொதுமக்கள் ஏற்படக்கூடிய சிரமம் அது நியூஸ் ஆச்சு அப்படின்னாலும் அதுவும் விவாதத்துக்குரியது தானே மாறும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக vijay இந்த முன்னெடுப்பு எடுத்திருக்காருன்னு நம்ம புரிஞ்சுக்க கூடாது.
எத்தனை காலத்துக்கு நீங்கள் இந்த நடைமுறையை பின்பற்றுவீங்க? முதல்ல அதுக்கு தான் சொல்கிறது, vijay வந்து ஒரு அரசியல்வாதியாக இந்த களத்திற்கு வர வேண்டும். நான் நடிகராக இருந்து கொண்டிருப்பேன், அரசியலில் ஈடுபடுவேன், நட்டை குதிரை சவாரி செய்வேன் என்று சொன்னால் இந்த பிரச்சனை வரும். நான் ஒரு பெரிய ஸ்டார், உச்சத்தில் என் கேரியரை விட்டு விட்டு வந்திருக்கிறேன், 200 கோடி ரூபாய் சம்பளம், அதெல்லாம் எவன் கேட்டான்? அதெல்லாம் அரசியலுக்கு முக்கியமே கிடையாது. எம்ஜிஆரோட பெரிய ஆளா நீங்கள்? எம்ஜிஆரோட பெரிய ஆளா நீங்கள்? கேளு, பதில் சொல்லுங்கள்.
இப்போ ஒரு எம்ஜிஆர் ரேஞ்சில் தானே சார் இருக்காரு.
ஏங்க, நான் கேட்குற காலகட்டம் எம்ஜிஆர் அரசியலுக்குள்ள வரும்போது எம்ஜிஆரோட பெரிய மாஸ் லீடரா நீங்கள்? எம்ஜிஆர் வேட்டி கட்டுன்னு ரோடுக்கு வந்தவருங்க. தீ விபத்துன்னா அந்த ஸ்பாட்டுக்கு வருவார், மழைனா ஸ்பாட்டுக்கு வருவார், துன்பப்பட்ட இடத்துக்கு ஓடி போவார். அன்னைக்கு இத்தனை ஊடகங்கள் கிடையாது, இத்தனை போலீஸ் பாதுகாப்பு கிடையாது.
இத்தனை வசதிகள் கிடையாது. இன்றைக்கி இந்தியாவிலே அதிகமான விமான நிலையம் வைத்திருக்கிற ஒரு ஸ்டேட் தமிழ்நாடு. நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் ராத்திரி வந்துடலாம். நீங்கள் இப்போ மதுரைக்கு போனால் எம்ஜிஆர் வந்து சென்னைக்கு வர முடியாது. ஜெயலலிதா வந்து விருதுநகர் போனால் நீங்கள் நைட் சென்னைக்கு வர முடியாது, அங்கே எங்கேயோ தங்கணும். அந்த மாதிரி காலகட்டத்தில் அரசியல் செய்தவர்கள். ஜெயலலிதாவுக்கு எம்ஜிஆருக்கும் கூட்டம் வராதா? கூட்டம் வந்திருக்காதா? சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏன் வந்தாங்க சொல்லுங்கள். இங்கே தான் முக்கியமான விஷயம் இருக்குது, அதெல்லாம் சொல்கிறேன். ஏன் வந்தாங்க?
ஏன்னா மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஆறுதல், மக்களுக்காக நிற்கிறேன் அப்படின்றது
அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். எப்படி துணிச்சலாக ஜெயலலிதா எம்ஜிஆரால் சம்பவ இடத்துக்கு போக முடிந்தது? ஏன் விஜயால் வர முடியல? எம்ஜிஆர் ஏங்க, எம்ஜிஆர் எப்படிப்பட்ட நடிகருங்க, அவருக்கு எத்தனை கூட்டம் கொடுங்க. நீங்கள் விஜய்க்கு இன்னைக்கு கூட்டம் கூடுன்றது நீங்கள் நானும் வேற சொல்லிக்கலாம். அன்றைக்கு இருந்த எம்ஜிஆருக்கு இருந்த மவுசு, ஜெயலலிதாவுக்கு இருந்த மவுசு, அவங்க சம்பவ இடத்துக்கு வந்தால் எவ்வளோ கூட்டம் கூடும் தெரியுமா உங்களுக்கு?
கண்டிப்பாக கூடும்.
நானே 2 மணி ராத்திரிக்கு நின்று ஜெயலலிதா கூட்டத்தை பார்த்தேங்க. ஜெயலலிதா பொதுக்கூட்டத்துக்கு மேடையெல்லாம் கலைக்கப்பட்டு முடிஞ்சு போச்சு, வரமாட்டாங்கன்னு சொன்ன பிறகு வந்தாங்க. விடிய விடிய பயணம் செய்த காலம். கட்டமைப்பு, கட்சியோட கட்டமைப்பு.
கட்சியோட கட்டம்
விஜயோட மாவட்ட செயலாளர் பேர் ஏதாவது சொல்லுங்க.
இல்லை, இன்ன வரைக்கும் அறிவிக்கலை.
ஏன்
இல்லை, அதற்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்குன்றாங்க.
அப்போ நீங்கள் அறிவிச்சிருக்கூடாது, அரசியல் கட்சி அறிவிச்சிருக்கூடாது. கட்சி அறிவிக்கிறதுக்கு ஒரு நாள், கொள்கை அறிவிக்கிறதுக்கு ஒரு நாள், கொடி அறிவிக்கிறதுக்கு ஒரு நாள், இதெல்லாம் என்னங்க வேலை? அது அரசியலே கிடையாது. இது வந்து ஜால்ஜாப் அரசியல். நீங்கள் வந்து மக்கள் துன்பப்படும் போது நீங்கள் ஆட்சியாளர்களை குறை சொல்வது எங்கள் நோக்கமல்ல. ஆனாலும் துன்பத்தில் உழன்று கொண்டிருக்கிற மக்களுக்காக குரல் கொடுப்பதுதான் இது நியாயம், நீதி. அதெல்லாம் அரசியல். இந்த அறிக்கை விடுவதெல்லாம் அரசியல். நீங்கள் ஒரு கட்சி கட்டமைப்பு இருக்கணும். இப்போது tpchtriam நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த மாவட்டம் ஏதோ ஒரு 4 மாவட்டத்தில், மேற்கு மாவட்டம், வட சென்னை, மத்திய சென்னை, ஏதோ சென்னை மாவட்டத்தில் ஒரு 2 மாவட்ட செயலர் போட்டிருந்தீங்கன்னா அவங்க கீழே ஒன்றிய நகர கிளைக்கழக செயலர் இருப்பாங்க. 10 பேர் நிற்பான். அவனே பவுன்சர் மாதிரி நிற்பான். அவங்கள தொட விட மாட்டான். நீங்கள் வாங்க அண்ணே, நீங்கள் வாங்க, நான் பார்த்துறேன் வாங்கண்ணே, கூட்டு வருவான். அப்போது நீங்கள் மாவட்ட செயலாளர் கிடையாது, நகர செயலாளர் கிடையாது, பகுதி செயலாளர் கிடையாது, எந்த அமைப்புமே கிடையாது. எப்படி வருவீங்க?
புதிய கட்சிக்கு எல்லாமே உடனடியாக எல்லாமே டக்கு டக்குன்னு நடந்துருமா சார்? அதுக்கு ஒரு டைம் எடுக்கும் இல்லையா? நம்ம அந்த டைம்
இல்லை எதுக்கு புது கட்சி? நீங்கள் பொறுப்பு அறிவிக்கிறதுக்கு என்ன பிரச்சனை? இப்போ நீங்கள் ஏற்கனவே நீங்கள் வந்து திடீர்னு vijay நடிகர் இல்லை, vijay யாருன்னே தெரியாது, திடீர்னு துபாயில் ஏதோ பெரும் ஒரு லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு ஒரு 5000 கோடியோடு வந்து நான் தமிழ்நாட்டை சேர்ந்தேன், நாகப்பட்டினம் என் ஊர், நான் போய் பிழைக்க போனேன், பெரும் பணத்தோடு வந்தேன், அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்னு வராளா? எத்தனை வருஷமாக ரசிகர் மன்றம் வச்சுருக்கீங்க?
ரொம்ப வருஷமாக இயங்கிட்டு இருக்கு. 2009லேருந்தே vijay மக்கள்
அப்போது எத்தனை வருஷமாக ரசிகர் மன்றம் வைத்திருக்கிறவர் கட்சி அறிவிக்கும் போது அந்த பேக் ஒர்க்கு செய்வதற்கு எவ்வளோ நாள் ஆகும்? நீங்கள் இந்த கட்டமைப்பு நிறுவுவதற்கு முதல்ல தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் 50 மாவட்டமோ 100 மாவட்டமோ உங்கள் சௌகரியம், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் இப்படிலாம் போட்டிங்கன்னா தான் உங்களால் வர முடியும். ஜனவரி மாதம் அறிவிக்க போகிறீங்க, எத்தனை பேர் பதவி கேட்டு காத்திருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
அந்த செய்தி விஜயே சொல்வாருன்றாங்க கேட்டா.
எவ்வளோ சண்டை வரும் தெரியுமா அதுக்கு?
நீங்கள் சொல்ல உங்களை ரீச் பண்ண முடியலங்க, அதான் பிரச்சனை. நீங்கள் மழை முடிந்த பிறகு 2-3 நாட்கள் கழித்து இங்கே சென்னையில் நிவாரண முகாம் எதுவுமே இல்லாத போது நீங்கள் டிபி சத்திலேருந்து ஒரு 30-40 குடும்பத்தை கூப்பிட்டு கொடுக்குறீங்கன்னா நீங்கள் ரீச்சில் இல்லைன்னு அர்த்தம். அரசியலில் உங்களை வந்து யாருமே ரீச் பண்ண முடியலன்னு அர்த்தம்.
கட்சி நிர்வாகிகளுக்கும் விஜய்க்கும் ரீச் இல்லைன்றீங்களா, மக்களுக்கும் விஜய்க்குமே ரீச் இல்லைன்றீங்க?
கட்சி நிர்வாகிகளுக்கும் விஜய்க்கு ரீச் இல்லை. இல்லாட்டி நீங்கள் உடனே ஓடி வந்து அந்த சம்பவ இடத்துக்கு வரணும். நீங்கள் இப்போது ஒரு விக்கிரவாண்டி அரசூர் ஏன் வந்து போராடுறான்?
அடிப்படை தேவை உணவு இல்லை, கரண்ட் இல்லை.
உணவு இல்லை, கரண்ட் இல்லை, இதுதான் பிரச்சனை. எத்தனை நாளைக்கு? 3 நாளைக்கு தான். நாலாவது நாள் அவன் வேலை பார்த்து போயிடுவான். 3 நாள் தான் அந்த பிரச்சனை. இந்த 3 நாளில் நீங்கள் போய் அணுக முடியவில்லை என்றால் நான் வந்து கூட்டு தான் வந்து கொடுப்பேன்னா அது எப்படி சாத்தியமாகும்? அது எப்படி அரசியலாகும்?
இப்போ vijay ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேயே இருக்காரு, அரசியல் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்து பண்றாருன்ற மாதிரியான விமர்சனங்கள் அவர் மீதான ஒரு தனிப்பட்ட தாக்குதலை நடத்துறாங்களா?
முதல்ல தனிப்பட்ட தாக்குதலாம் இல்லை, திரும்ப திரும்ப சொல்கிறது தான். இந்த படையப்பா நீலாம்பரி கதையெல்லாம் பேசக்கூடாது.
பேசல சார்.
இல்லை, அதாவது எனக்கு கல்யாணம் ஆனால் தான் நான் வெளியே வருவேன்னு சொல்லி படையப்பா படத்தில் ரம்யா கிருஷ்ணன் நீலாம்பரி கேரக்டர் இருக்கலாம். நான் சிஎம் 2026 சிஎம்மாக வந்த பிறகு தான் நாட்டு மக்களை சந்திப்பேன், சம்பவ இடத்துக்கு வருவேன் அப்படின்னு அந்த panayur உட்காந்துருக்கக்கூடாது. சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? படத்துக்கு சரியாகும், படையப்பா படத்தில் நீலாம்பரி கேரக்டர் சரியாகும். ஆனால் அரசியல் என்பது அப்படி அல்ல. நான் வந்து அதிகாரத்துக்கு வந்த பிறகு, இல்லை முதலமைச்சரான பிறகு எனக்கு வந்து பாதுகாப்பு இருக்கும், போலீஸ் இருக்கும், அப்போ தான் நான் வந்து மக்களோட மக்களாக உள்ளே இறங்க முடியும் களத்தில் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வரவே முடியாது. விஜயகாந்த் வந்தார்ல, சமீபத்தில் எடுத்துக்காட்டு விஜயகாந்த். விஜயகாந்துக்கு ரசிகர் கூட்டம் வந்தது, வந்தாரா இல்லையா? அவர் எப்படி பாதுகாத்தாங்க? அவர் எப்படி பாதுகாத்தாங்க? அவர் எப்படி அந்த களத்துக்கு போனார் சொல்லுங்கள்? இதுதான் அரசியல்.
சார் சேம் டைம் இப்போ விஜயோட கடந்த காலங்களில் பார்க்குறப்ப அனிதா மரணமாகட்டும், ஜல்லிக்கட்டு விவகாரம், ஸ்டெர்லைட்டு, இது எல்லாத்துலேயுமே அவர் களத்துக்கு போனார், போய் பார்த்தாரு. ஆனால் இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவர் போக மாட்டேன்றாருன்றப்ப விஜய்க்கே அந்த ஒரு தயக்கம் இருக்கா போய் மக்கள்கிட்ட போய் சந்திக்கிறதுக்கு, அல்லது விஜயை வழி நடத்துறவங்ககிட்ட அந்த ஒரு மிஸ்டேக் பண்ணுறாங்களா?
இந்த இரட்டை குதிரை சவாரி நான் முதல்ல சொன்னேன்ல, நீங்கள் தாங்க ஒரு ஸ்டார், நம்ம போனால் நம்மளை தொடுவாங்க, பார்ப்பாங்க, நம்மளை பார்ப்பதற்கு கூட்டம் கூடுவார்கள். அந்த கூட்டத்தை வைத்தானே நீங்கள் அரசியல் பிஸ்னஸுக்கு வந்துக்கிறீங்க. அந்த கூட்டத்தை நம்பி தானே வந்திருக்கீங்க. உங்களுக்கு ஏன் கூட்டம் கூடுது? நீங்கள் ஒரு ஸ்டார் வேல்யூ. அப்போது நீங்கள் வந்து களத்துக்கு வரமாட்டேன், கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, ஆனால் களத்துக்கு வரமாட்டேன்றது என்ன நியாயம்? இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்கள் வந்தால் எத்தனை நாளைக்கு நீங்கள் தள்ளுமுள்ளுக்கு பயப்படுவீங்க? தள்ளுமுள்ளுலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் மக்களோட மக்களை நீங்கள் கலந்து போகும்போது நீங்கள் முதல் நாள் இருக்கும், ரெண்டாவது நாள் இருக்கும், மூணாவது நாள் சகஜமாயிடுவான். சகஜமாகும் போது நீங்கள் அரசியல் கற்றுக்க முடியும். அப்போது அரசியல் நீங்கள் எங்கே கற்றுப்பீங்க? எப்படி கற்றுப்பீங்க? உங்ககிட்ட வந்து ஒரு அணுகுமுறையே வந்து வித்தியாசமாக இருக்கிறது. நான் வந்து வித்தியாசமான தலைவன், நீங்கள் மற்ற தலைவர்கள் போல் அல்ல, நான் இப்படி தான் இருப்பேன்றது அது முக்கியம் அல்ல. நீங்கள் எதில் வித்தியாசம் காட்டணும்?
மக்களுக்கு செய்யக்கூடிய பணிகளை
அதில் வித்தியாசம் காட்டணும். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகிற ஒரு தலைவன், துன்பம் வரும்போது ஓடி வருகிற ஒரு தலைவன், பிரச்சனை என்றால் கையில் எடுத்துக்கொண்டு போராடுகிற ஒரு தலைவன், அப்படி தான் நீங்கள் இருக்கணுமே தவிர நான் வந்தால் கூட்டம் கூடும், என்னால் மக்களுக்கு அங்கே துன்பம் வரும் அப்படி அல்ல. நீங்கள் டிபி சத்தத்தில் அந்த ரோடுக்கு போனால் தான் அந்த ரோடு எப்படி இருக்குது, இந்த மழையில் என்ன கதியாக இருக்குது, சாக்கடையும் மழை தண்ணியும் கலந்து மக்கள் ஓடுகிறார்கள், இதில் மக்கள் வசிக்கிறார்கள். நீங்கள் செட்டிங் போட்டு படம் எடுப்பதல்ல. நீங்கள் அப்போ போனால் நீங்கள் பேசுவீங்க, நான் இந்த மாதிரி தொகுதி கீழ்ப்பாக்கத்துக்கு போனேன், டிபி சத்திரத்துக்கு போனேன், அந்த சாலையில் கால் வைக்க முடியவில்லை, சென்னையில் இந்த அளவுக்கு கேவலமான ரோடு வசதி இருக்குன்னு நீங்கள் அரசாங்கத்தை கேள்வி கேட்க முடியும்.
அதாவது டிபி சத்திரத்துலேருந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கணுன்றீங்க.
அங்கே வரணும். அங்கே ஒரு மண்டபம் இருக்குல்ல, சமுதாய கூடம் இருக்குல்ல, அம்மா மண்டபம் இருக்குல்ல, அங்கே வாங்க ஸ்பாட்டுக்கு, அங்கே வந்து நில்லுங்க, நின்று கொடுங்க. யார் கெட்டு போச்சு, யார் தடுத்துட்டு போகிறாங்க? உங்கள் கட்சிக்காரர் இருக்காங்க, ரசிகர்கள் இருக்காங்க, போலீஸும் வந்து அப்படியே கை விட்டுரு போகிறதில்ல. vijay வருகிறாருன்னா இல்லை இல்லை நீங்களே பார்த்துங்க சொல்ல போகிறதில்ல நிச்சயமாக. அதன் பிறகு உங்களுடைய பொறுப்பாளர்கள் உங்களை வந்து பாதுகாப்பாங்க, அரண் போல நிற்பார்கள். அப்போ அந்த கட்சி கட்டமைப்பு கூட நீங்கள் ஏற்படுத்த முடியல என்றால் நீங்கள் வரவே முடியாது. இதுதான் பிரச்சனை.
சார், சேம் டைம் இப்போ ஒரு எந்த நோக்கத்துக்காக vijay அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா மக்களுக்கு உதவிகள் போய் சேரணும் அப்படின்னு. இப்போ டிபி சத்திரத்தில் ஒரு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த மக்களுக்கு தேவையானது அந்த நலத்திட்ட உதவிகள் அப்படின்றப்ப அந்த நலத்திட்ட உதவிகள் போய் சேர்ந்துருச்சா சேரலையா அப்படின்றது தானே விவாதமாக இருக்கணும். ஆனால் அது எப்படி கொடுத்தாரு அப்படின்றத நம்ம கணக்கில் எடுத்துக்கணுமா?
நிவாரணம் வந்து எப்படி வேணால் கொடுக்கலாங்க, நீங்கள் போகக்கூட வேண்டியது இல்லைங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் போனால் தானே கூட்டம் வரும், ஏன் உங்கள் பொதுச் செயலர் அனுப்ப வேண்டியது தானே? ஆனந்த் போனாலும் தள்ளுமுள்ளு வருமா? அதே 300 அரிசி மூட்டை, 300 பருப்பு, 300 ரவை ஆனந்த் போய் கொடுத்தாருன்னா வாங்க மக்கள் வாங்க மாட்டாங்களா? நிவாரணம் போய் கொடுப்பது தான் வந்து நம்ம விவாதிக்கணும், போய் மக்களுக்கு சேரணும், அதானே முக்கியம். அப்போது அதே அரிசி ரவை பருப்பு கொண்டு போய் நீங்கள் தாவேக்கான்னு ஸ்டிக்கர் அடிச்சிங்க, வீடு வீடாக போய் கொடுங்க. ஆனந்த் கொடுக்கட்டும், சண்முகம் கொடுக்கட்டும், சுப்பிரமணி கொடுக்கட்டும், யார் வேணா கொடுக்கட்டுமே. அந்த கட்சி சார்பாக போய் நிவாரணம் கொடுத்தேன்னு கொடுத்துட்டு போட்டோமே. நீங்கள் வந்து கொடுக்கணும் அவசியம் இல்லை. சரி நீங்கள் வரீங்க, சரி தள்ளுமுள்ளாவும் அப்படியே உங்களை பார்ப்பதற்காக அப்படியே வந்து காலம்புள்ளா இந்த கற்பனையில் வாழுகிற ஒரு மனிதன் அரசியலுக்கு லாய்க்கற்றவன். அரசியல் லாய்க்கற்றவன் அப்படி தான் நான் சொல்லுவேன். இந்த குற்றச்சாட்டு கடுமையான குற்றச்சாட்டு. vijay ரசிகர்கள் வந்து கோபித்து கூட கொள்ளலாம், ஆனால் vijay ரசிகர்களுக்கு இது பிடிக்காது. இப்போ பாருங்கள், இந்த விமர்சனம் வருதுல்ல இணையதளத்தில், அவர் வந்து வந்துடுவார், ரோடுக்கு வந்துடுவார், vijay வந்துடுவார் பாருங்கள். இந்த அடி தாங்க மாட்டார். நேற்று ஃபுல்லாக என்ன ட்ரோலு, நாங்கள் பதவி ஏற்றுப்போம், கவர்னர் வந்து எங்களுக்கு எங்கள் வீட்டுக்கே வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கணும், அந்த அளவுக்கு கேலி செய்கிற அளவுக்கு நீங்கள் போயிட்டீங்க. panayurvettrikazhagamனு வச்சுங்க, vadivelu இந்த சுந்தர்சியை பார்த்து என் பிரச்சனை என் ஏரியாவுக்கு வா, என் ஏரியாவுக்கு வான்னு மாதிரி உன் பிரச்சனை என் ஏரியாவுக்கு வா, இந்த அளவுக்கு ட்ரோல் பண்ணுற அளவுக்கு கட்சி போச்சுன்னா அது அவருக்கும் போய் சேரும். அவருக்கு யாராவது ஒருத்தர் எடுத்து சொல்வார்கள், நான் இதை மொத்தமாக மறைக்க போகிறதில்ல யாரும். ஒரு கட்டத்தில் அவரே இந்த இடத்துக்கு வந்துடுவார். ஓ, இது வந்து சரியான அரசியல் அல்ல, இந்த அணுகுமுறை வந்து தவறு அப்படின்னு புரிந்து கொள்வார்.
அப்போ vijay வந்து சுதாரிச்சிருக்குவாருன்றீங்க, இஷ்யூ என்ன அப்படின்றத அட்ரஸ் பண்ணிக்குவார்.
இனியும் சுதாரிக்கவில்லை என்றால் அப்புறம் அரசியலுக்கு வந்து பிரயோஜனமே இல்லை. நீங்கள் போனாதாங்க தெரியும், மக்கள் கஷ்டப்படுவாங்க. ஒரு மனு கொடுப்பான், ஒரு விஷயம் சத்தம் போட்டு சொல்லுவான், சார் இந்த கவுன்சிலர் வந்து எட்டி பார்க்கல சார் சொல்லுவான். அப்போ இந்த கவுன்சிலர் யாருன்னு நீங்கள் கேட்பீங்க, திமுகவா அதிமுகவா? அப்போ இந்த இடத்துல போய் நிவாரணம் சேரல, அப்போது அரசாங்கத்தை விட நமக்கு ஒரு மரியாதை கிடைக்குன்றது நீங்கள் எப்போ உணர போகிறீங்க?
களத்துக்கு போனால் தான் தெரியும். சேம் டைம் நேற்று அவரோட அறிக்கையில் நீங்கள் எந்த விமர்சனத்தை முன் வச்சாலும் காவி சாயம் அப்படின்றத பூசுறீங்க அப்படின்ற விஷயத்தையும் அவர் சொல்கிறாரு. தொடர்ந்து vijay மேலே அந்த சாயம் பூசுறதுக்கான அவசியம் என்ன வருது? உண்மையாலுமே களத்தில் அப்படி இருக்கா?
காவி சாயம் பூசின மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா annamalai லண்டன்லேருந்து வந்த பிறகு அவர் ரொம்ப vijay ரொம்ப மட்ட ரகமாக சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் மூணுத்தையும் ஒன்றா எப்படி நான் பிசைஞ்சு சாப்பிட்றதுன்ட்டார். அதாவது ஒரு அப்படி சாப்பிட்ற ஒரு பைத்தியக்காரனாக தான் இருக்க முடியும். மொத்த சாப்பாடும் ஒரு டப்பாவில் போட்டு சாப்பிட்றவன் எப்படி நல்லவனாக இருக்க முடியும்? அப்போது vijay வந்து ஒரு பைத்தியக்காரன் என்று யார் சொல்கிறார்? annamalai சொல்கிறார். ஏன்னா 10 தலைவர்கள் படத்தை வச்சுங்க, யாரும் விட்டு போகக்கூடாது,
பனைமரத்தில் ஒரு குத்து, தென்னை மரத்தில்.
தென்னை மரத்தில் ஒரு குத்து, அப்போ எல்லா கொள்கையும் கொஞ்சம் அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் எடுத்து வச்சுங்கன்னு சொல்லி vijay கேலி பண்ணார். ஆனால் அன்றைய மறுதினம் vijay கட்சி சார்பில் உடைய செய்தி தொடர்பாளர் ரமேஷ் விட்ட அறிக்கை இருக்குல்ல, அது உண்மையிலே ஒரு நல்ல அறிக்கை. அவருக்கு நல்ல அழகாக அந்த அறிக்கை யார் எழுதுனாங்க தெரியாது, vijay அதை படித்தாரான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் முதன் முறையாக Annamalaiக்கும் அந்த பாஜக கட்சிக்கும் நல்ல பதிலடி. அதாவது தமிழ்நாட்டு மக்கள் எந்த உணவை எப்படி உட்கொள்ள வேண்டும் என்று தெரியும், ஆனால் மதவாதம் என்ற நஞ்சு கலந்த உணவை உண்ண மாட்டார்கள் அப்படின்ற ஒரு நல்ல பதிலடி. ரெண்டாவது, ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே வரி ஒரே மொழி, இதெல்லாம் வந்து மக்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்கன்னு சொன்னாங்களே, அதில் அப்புறம் எப்படி அவர் காவி சாயம் பூச முடியும்? இந்த அறிக்கை வந்து உண்மையிலே விஜயுடைய அனுமதியின் பேரில் வெளியிடப்பட்டிருந்தால் அவர் மீது காவி சாயம் பூச வேண்டியதில்லை. Annamalaiக்கு இதை விட ஒரு நச்சு பதிலடி எதுவுமே கிடையாது.
நீங்கள் சொல்கிற மாதிரி களத்துக்கு போய் அரசியல் பண்ணுங்க அப்படின்ற உங்களுடைய ஃபார்முலா, அல்லது நீங்கள் எல்லாரும் பத்திரிகையாளர்கள் எல்லாருமே இதை சொல்கிறீங்க. ஒருவேளை களத்துக்கு போய் vijay அரசியல் பண்ணுறாரு அப்படின்னா அது தமிழக வெற்றி கழகத்துக்கு அது ப்ளஸ் பாயிண்டாக இருக்க வாய்ப்புகள் இருக்கா?
100% ப்ளஸ்ஸுங்க.
ஏன்னா இப்போ மற்ற எல்லா கட்சிகளும் களத்துக்கு போகிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் களத்துக்கு போகிறாரு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அட்ரஸ் பண்ணுறாரு. எல்லா தேமுதிக மொதல் கொண்டு எல்லா கட்சியும் போகிறாங்கன்றப்ப அது அந்த அளவுக்கு மைலேஜாக எலெக்ஷனில் உங்களுக்கு ஓட்டிங் பர்சன்டேஜாக அமையல உங்களுக்கு.
கட்சி வந்து எப்படி இருப்பது, எப்படி இருக்கிறது, என்னென்ன பலவீனங்கள் பலங்கள் இருக்குதுன்னு எப்படி தெரியும்? நீ வீட்டுக்குள்ளே உட்காந்து தெரியாது. நிர்வாகிகளோட ட்ராவல் பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரியும் கட்சி என்ன பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா. இந்த மாவட்ட செயலாளர் யார், இங்கே நம்ம இங்கே போகிறோம், விக்கிரவாண்டி நகர செயலாளர் யார், அவர் வண்டியில் ஏற்றுங்க, தொகுதியில் என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, மற்ற எதிர்கட்சிகள் உங்களை எப்படி டீல் பண்ணுறாங்க, நீங்கள் போனால் அரசு அதிகாரிலாம் மரியாதை கொடுக்குறாங்களா, இதெல்லாம் கேட்கணும்.
நமக்கு இத்தனை என்னுடைய முதல் ரசிகர் மன்றம் இங்கே ஆரம்பிக்கும் போது விக்கிரவாண்டியில் ஒருத்தர் இருந்தார், சந்திரன் ஒருத்தர் இருந்தார். அவர் தெரியுமா உங்களுக்கு? ஆமாம் சார் தெரியும். அவங்கெல்லாம் இறந்துட்டாங்க, பசங்க இருக்காங்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்கல்ல, அப்போ தான் உங்களுக்கு பாண்டேஜ் வரும். அப்போ உங்களுக்கும் கட்சிக்கும் எப்படி இருக்கும்னா, ஓ பரவாயில்ல நம்ம ஊருக்கு வந்தால் விசாரிக்கிறாரு. அப்போ இந்த கணக்கீடே தெரியாமல், இந்த எதுவுமே தெரியாமல் அவங்ககிட்ட பொறுப்பு கொடுத்தாச்சு, அவன் கட்சி பார்த்தப்பனா பார்த்துக்க மாட்டான், கட்சி உருப்படாது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். கலைஞர் வண்டி ஏறினார்னா அந்தந்த மாவட்ட தான் வண்டியில் ஏற்றுவார். எந்த மாவட்டத்துக்கு போனால் அந்த மாவட்ட எல்லை வரைக்கும் இன்னொருத்தர் வருவார், அப்புறம் மாறுவார். அங்கே ஏறின உடனே கேட்பார், அந்த பேட்டையில் இந்த தெருவில் இருக்கிற எப்படி இருக்காருன்னு. நீங்கள் தெரியலன்னு சொன்னீங்கன்னா கதை கந்தல், நீ எப்படியா கட்சி வளர்ப்பன்னு கேட்பார். அவன் அண்ணா காலத்து கட்சிக்காரன்யா, அவன் வீட்டில் நான் ஒரு நாள் சாப்பிட்டுக்கிறேன் தெரியுமா உனக்கு? அப்போது நீங்கள் அந்த கட்சிக்காரனை போய் பார்த்து அவனுக்கு தேவையானதை செஞ்சு அவன் நல்லா இருக்கானா நல்லா இல்லையா, அவன் தான் என் முதல் முதல்ல இந்த கிராமத்தில் கொடியேற்றத்துக்கு கம்பம் ஊன்னு அவன் தான் ஏன்னு சொல்லுவார். இதையெல்லாம் தெரிந்து கொள்வதுதான் கட்சியோட பலத்தினுடைய ஒரு பெரிய ப்ளஸ், அஸ்திவாரமே அதுதான். அப்படி இருக்கும்போது களத்துக்கு போகாமல் நீங்கள் அரசியல் செய்வது என்பது நீங்கள் வந்து கட்சி பலம் இல்லை, கட்சியே கிடையாது அது.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you sir.
நன்றி.